வணக்கம். சக்தி விநாயகர் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சூரியனும் சனி சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால எது மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சூரியன் சனி வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது முப்பது நாள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சனி சேர்க்கப்படுது. அது எப்ப இருந்து வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதியில இருந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி, கிட்டத்தட்ட முப்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கும்பராசியில சேர்க்கப்படுறாங்க. எப்பவுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாத கிரகம். சூரியன் ஒளி உள்ள கிரகம், சனி இருள் உள்ள கிரகம். இந்த இருட்டுக்கு வெளிச்சத்துக்கு எப்பவுமே ஆகாது. எப்பவுமே ஆப்போசிட்டான கிரகங்கள் எதுனா சூரியனும் சனி. சூரியன் அப்பா, சனி பையன். இதனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சேராத ஒரு கிரகம். அப்படி சேராத ஒரு கிரகத்துக்கு சிம்ம ராசிக்கு எது மாதிரி பலன் கொடுக்க போகுது? இப்ப வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ஏழாம் பார்வையா மகர கும்பராசியில இருக்கார் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டான ஏழாம் வீட்டை பாக்குறாங்க. சனி வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் பார்வையா பாக்குறாரு. இப்ப இந்த சனியும் சூரியனும் தன்னுடைய சொந்த வீடான சிம்மராசியை பாக்குறாரு. இந்த சிம்மராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பார்வை பரனால சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம். நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் தொந்தரவுகள் கொடுக்காது. அதே மாதிரி கலஸ்தரக்காரங்களை கூட எடுத்துக்கலாம். கணவனால மனைவிக்கு பாதிப்போ இல்ல மனைவினால கணவனுக்கு பாதிப்போ கொஞ்சம் வரலாம். விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, சார் என் ஹஸ்பண்ட் என் பேச்சு கேட்கவே இல்லை, என் ஒய்ஃப் என் பேச்சு கேட்கல, எப்ப பார்த்தாலும் ஒரு சின்ன விஷயமா எடுத்து சொன்னா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்க, இது மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வருதுங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா சிம்மராசி பொறுத்தளவு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, ஒரு கோபம், ஆக்ரோஷம் வரக்கூடிய ஒரு ராசி அமைப்பு தான் சிம்மராசி. இப்ப சிம்மராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் சனி. அந்த சனி தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து ஏழாம் வீட்டைய வந்து நேரடியா பாக்குறாரு. சூரியனோட அதிபதி அது சனியோட சேர்க்கை பெற்று பாக்குறாங்க. இந்த முப்பது நாள் வந்து பார்த்துட்டீங்கன்னா தடுமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமா கூட இருக்கலாம். அதனால நீங்க இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கணும். தந்தை உங்களுக்கு வந்து மூத்தவர்கள், முன்னோர்கள், அவங்க கிட்ட நீங்க முறையா செயல்பட்டுக்கிறது நல்லது. அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாம உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வராது. ஏழாம் இடத்துல சனி வரும் பொழுது உங்களுக்கு இந்த அலர்ஜி சம்பந்தப்பட்டது, ஸ்கின் ப்ராப்ளம், நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இடம் மாற்றங்கள், மனம் மாற்றங்கள், நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அக ஒரு ஆசைகளை தூண்ட வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கூட இந்த காலகட்டம் இருக்கும். இது எதுக்காக நான் உங்களுக்கு இந்த இது நான் சொல்றேன்னா, எப்பவுமே சனி சூரியன் வந்து ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் தான் முப்பது நாள் வரைக்கும் இருக்கும். பட் இது உங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் நான் சொல்ல போறேங்க. பட் என்னன்னா சிம்மராசியோட அதிபதிய சூரியன், அந்த சூரியனை வந்து இப்ப இந்த முப்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆகாத கிரகத்தோட சேரப்போகுது. அப்படி ஆகாத கிரகத்தோட சேரும் பொழுது நமக்கு பாதிப்பு வராம இருக்கிறதுக்கு என்ன நம்ம பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கிறது நல்லது. அகல்கால் வைக்காம முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு போகாம பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் ஏதாவது நீங்க பண்றது ரொம்ப சிறப்பு. சுப விரயங்கள் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம், சொந்த தொழில், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் இருக்காது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கி ரொம்ப ஆடம்பர வாழ்க்கை நம்ம தேடலாம், அகல்கால் வைக்கலாம், நம்ம என்ன நம்ம வந்து ஒரு தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கு, அதனால நம்ம எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்துல நீங்க வந்து மத்தவங்களை நம்பி நீங்க போகாம பாக்கணும். எடுத்தோ கவுத்தோ முடிச்சோம் அப்படின்னு சொல்லி போகாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நிதானமா நீங்க செயல்படும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த முப்பது நாள் உங்களுக்கு இருக்க போகுது. பட் சனி உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுத்தாலுமே கூட சூரியன் உங்க ராசிநாதன் அங்க பவர்ஃபுல்லா இருக்காரு. பட் பவர்ஃபுல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி கொடுக்கும். எப்பவுமே சனி வந்து ஒரு மறைமுக பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். பட் மறைமுகமான அதிர்ஷ்டத்தை கொண்டு வார். திடீர் ஒரு திருப்பு முனையா, திடீர் வந்து எதிர்பாராத விதத்துல ஒரு நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா கூட இந்த மாதத்துல இருக்க போகுது. பட் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இந்த எலும்பு சம்பந்தப்பட்டது, நர நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தை கிட்ட வந்து கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போங்க. தந்தை தொழில் எடுத்து பண்றவங்க அவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சாலும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களுக்கெல்லாம் உயர் பதவிகள் கிடைக்கலாம். மாற்றங்கள் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி கொடுக்கும். மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரு புதிய ஒப்பந்தத்துல நீங்க கையெழுத்து ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பட் இருந்தாலுமே கூட எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணாலும் மத்தவங்களை நம்பி பண்ணாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு வாய்ப்பை நீங்க தவற விடாம நீங்க அடுத்த லெவலுக்கு எடுத்து வைங்க, கண்டிப்பா நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மனைவி சார்ந்து ஒரு விஷயம் நீங்க பண்ணும் பொழுது அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ங்கிறது ஆகும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள், ஆஹ் முன்னோர்கள், பெரியவங்க அவங்க கிட்ட எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா திடீர்னு நீங்க வந்து ஒரு கோவப்படும் பொழுது ஒரு விஷயம் நீங்க அவங்களை அறியாம பண்ணும் பொழுது அந்த சனி பகவான் உங்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா பயன்படுத்திக்குவார். அது இது மாதிரி நம்ம அவன் ஒரு முடிவு எடுக்காம நம்ம பண்ணிட்டு பின்னாடி போய் நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நம்ம கொண்டு போய் விட்டுருவார். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி நேரடி பார்வையா உங்க ராசியை பாக்குறதுனாலதான் கொஞ்சம் பாதிப்பா இருக்குங்க. ஆனா பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. பட் உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால சுபகாரியங்கள் ஏதாவது நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வராது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா திருமண யோகம் பண்றவங்க நினைக்கிறவங்க தாராளமா திருமண யோகத்தை அமைச்சுக்கலாம். சுபகாரியங்கள் பண்ணலாம். வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடு ஆல்ட்ரஸ் அது மாதிரி ஏதாவது பண்றாங்கன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க பண்ணுங்க. தொழில அதிக இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது நீங்க பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்ட்னர் சார்ந்து பண்றதோ இல்ல பார்ட்னர் கிட்ட கொடுத்து நம்ம பண்றதோ அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணாம கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது மற்றபடி வேற எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம். அதே மாதிரி குலதெய்வத்தினோட வழிபாடுகள் உங்களுக்கு அதிகமா இருக்கணும். குலதெய்வத்தினோட வழிபாடுகள் அதிகமா இருக்கணும். அது இல்லாம பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. சிவனோட வழிபாடுகள் உங்களுக்கு அதிகமா இருந்ததுன்னா பெரிய பாதிப்புங்கிறது கண்டிப்பா கொடுக்காது. நீங்க துணிஞ்சு தைரியமா நீங்க எதா இருந்தாலும் நீங்க பண்ணலாம். பட் இப்ப இது வந்து நம்ம கோச்சாரப்படி தான் நமக்கு பா சிம்மராசிக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்குங்க. இதே உங்க ஜாதகத்துல சனி சூரியன் உங்களுக்கு பலம் பெற்ற கிரகமா இருந்து அதற்குடைய திசைகள் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா இந்த கோச்சாரப்படி இந்த சனி சூரியனோட பாதிப்பு உங்களுக்கு பாதிக்காது. பட் உங்க ஜாதகத்துல சனி சூரியன் எந்த இடத்துல இருக்காங்க, அது நமக்கு நல்லது பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜோதிடர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.